வணக்கம், உங்கள் RR Tamilselvan. ஏகப்பட்ட நிகழ்ச்சி, உடம்பே டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு கொஞ்சம். இந்த கரூர் திருவிழா முடிச்சு காலையில் நிச்சயதார்த்தம் முடிச்சு சுந்தர் சாரை சூலூரில் சந்திச்சுட்டு மேட்டுப்பாளையம் போய் அவர்களையும் சந்தித்து விட்டு இப்போ நம்ம பாலம் எங்கள் ஹரிகரன் சார் எங்கள் சிஓடைய கூட பிறந்த தங்கை அவங்கள தான் அவங்க கூட தான் நின்றுட்டு இருக்கோம். அவங்க கடை இன்னைக்கு தான் திறந்துருக்காங்களா, திறப்புல கரெக்டாக நான் அமைஞ்சிட்டேன். சிறுதானிய உணவு நம்மாழ்வார் படத்தை உள்ளே பார்த்தேன், மகிழ்ச்சி. நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளும் ஆயில்களும் ரெடி பண்ணுற கடை பாலம் பெரிய பாளையப்பட்ட ஏரியா.
பெரியபாளையம்.
வாங்க, வந்தால் நீங்கள் பயன்பெறுங்க.
வணக்கம், என்னோட பேர் அன்பழகி. இப்போ RR பிரியாணியில் ஜாயின் பண்ணியிருக்க CEO ஹரிகரனுடைய தங்கச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பாரம்பரிய அரிசி, அப்புறம் பாரம்பரிய அரிசி சார்ந்த பல மதிப்பு கூட்டு பொருள்கள் நிறைய இருக்கு. இப்போ கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸு, பூங்கார் அரிசி கஞ்சி மிக்ஸு, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இலுப்பைப்பூ சம்பா அரிசியில உப்புமா மிக்ஸு, அப்புறம் ரத்தசாலி அரிசி, இந்த மாதிரி அரிசியெல்லாம் பாரம்பரிய அரிசி 4-5 அரிசி கலந்த கலவையாக தோசை மிக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அடை மிக்ஸு, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியிலேயே நம்ம ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இயற்கை உழவர்களே வந்து நிறைய பேர் மதிப்பு கூட்டுறாங்க. அதை நாங்க வந்து வாங்கி இந்த மாதிரி விற்பனை பண்றோம். உழுவோர்க்கும் உண்போர்க்கும் இடையே இது ஒரு உணவு பாலம்.
ஓ, உணவு சாப்பிட்றவங்களுக்கும் விவசாயத்துக்கான பாலமாக அந்த கடை இருக்கு.
இப்போ ஆமா, இப்போ எல்லாருமே பரவலா நம்ம நினைக்கிறோம் இயற்கை விவசாயிங்க நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டப்படுறாங்க, நிறைய சிக்கல்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு இருக்கு. ஆனாலும் நம்ம அதை காசு கொடுத்து வாங்குறதுக்கோ இல்ல அதை வாங்கி காசு கொடுத்து வாங்கிட்டாலுமே அதுக்கு நேரம் கொடுத்து நம்ம சமைச்சு நம்ம பொறுமையா அந்த பலன் கிடைக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
கரெக்டாக சொன்னீங்க. இல்லை, இது உண்மைதான். எல்லாம் நினைப்பது உண்டு, வாங்கி விடுவோம்.
அந்த பொறுமை எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை.
அதை கரெக்ட் டைமில் பயன்படுத்துறது தான் எல்லா விஷயத்துலையுமே நம்ம கொஞ்சம் தயங்கிடுறோம். நம்ம இருக்கிற பிஸி ஷெட்யூலில் விட்டுறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் பின்பற்றிக்கிட்டே இருக்கேன். அதனுடைய வெளி தான் இந்த இடத்துல நான் நிற்கவும் காரணம்.
அந்த மாதிரி பின்பற்றவங்க ரொம்ப ஒரு 10% பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
உண்மைதான்.
ஆர்வமா வருவாங்க, ஓ இந்த அரிசி இருக்கா அந்த அரிசி இருக்கான்னு கேட்டு வருவாங்க. ஆனா தொடர்ச்சியா வாங்க மாட்டாங்க. அங்க வந்து அவங்களுக்கு நடைமுறை சிக்கல்கள், அது சமைக்கிறதுக்கு லேட் ஆகும், அது மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரிலாம் போகுது. அதைத்தான் நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம், இப்ப இயற்கை விவசாயிகளே வந்து அந்தந்த அரிசி விளைய வைக்கிறவங்களே வந்து அதை எப்படி மதிப்பு கூட்டலாம்னு சொல்லி யோசிச்சு எல்லாமே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் மார்க்கெட்டிங்னு வரும்போது அவங்களுக்கு அது இன்னும் சுமைதான், கூடுதல் சுமைதான். இயற்கை விவசாயமே ஒரு மிகப்பெரிய சுமையா அவங்களுக்கு இருக்கும்போது அதை மதிப்பு கூட்டுறதையும் கஷ்டப்பட்டு செய்யறாங்க. ஒரு அவல் அரைக்கணும்னா கூட 40-50 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் போறாங்க. அப்ப அதோட சேர்ந்து மார்க்கெட்டிங்கும் பண்ணணும்னு வரும்போது ரொம்ப சிரமப்படுறாங்க அவங்க. ஒரு கொரியர் அனுப்பணும்னா கூட 30 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு அவங்க. இப்ப என்ன மாதிரி ஆட்கள், எனக்கு ஆர்வம் இருக்கு, ஆனா நான் போய் விவசாயியா நான் வேலை செய்ய முடியாது, எனக்கு விவசாயமும் தெரியாது, நிலமும் கிடையாது.
கிடையாது.
அப்போ இந்த ஆர்வத்தை நான் இப்படி கொண்டு வந்திருக்கேன்.
ஸோ இயற்கை விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக நான் எடுத்து நான் வந்து கஸ்டமர்ஸ்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இது எனக்கு ஈஸியான வேலை. நான் வந்து ஒரு டவுனுக்குள்ளே இருக்கேன், நான் வந்து எங்கே வேணாலும் இந்தியா ஃபுல்லாக அனுப்பலாம், உலகம் ஃபுல்லாகவும் அனுப்பலாம், எல்லா பக்கமும் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அந்த பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, எந்தெந்த வடிவத்துல கொண்டு போய் சேர்க்க முடியுமோ ஈஸியா
வாங்க, சென்னைக்கு வாங்க, பிரம்மாண்டமா வச்சிடலாம். எடுத்துட்டியா?
அந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
போர்டு எடுத்து.